Coimbatore corporation லிமிட்ல இருந்து 2 கிலோமீட்டர்ல லேண்ட் 8 லேக்ஸ்க்கு. Sri Baby Properties, Coimbatore.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
அந்த நபர் நியமனம் இன்சார்ஜ் DGP என்று நியமனம் செய்திருக்கிறார்கள். Acting DGP, ad hoc DGP, incharge DGP போன்றவர்களை நியமனம் செய்யக்கூடாது என்று 2019ஆம் ஆண்டு உச்ச நீதிமன்றம் கட்டளையிட்ட பிறகும் தமிழக அரசு வேண்டுமென்றே நீதிமன்றங்களுக்கு தவறான தகவல்களை கொடுத்து, none of the states shall ever conceive, அவர்கள் கனவுல கூட யோசிக்க முடியாது, of the idea of appointing any person on the post of DGP on acting basis, for there is no concept of acting DGP. இந்த அசிங்கத்தை பப்ளிக்கா செய்றீங்க. காவல்துறை என்னுடைய துறைன்னு காட்டுறதுக்காக நீங்க ஒரு ஸ்டெப்னி மாதிரி இருந்ததை கொண்டு போய் நான் ஆக்டிங் டிஜிபியா போட்டுக்கொண்டு ஏற்கனவே இருக்கக்கூடிய டிஜிபிக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்து என்னன்னு கேட்டா ஃபயர் சர்வீஸ் கமிஷன் சொல்லி இப்ப ஃபயர் சர்வீஸ் கமிஷனை யோசிப்பீங்க, நாளைக்கு நாய்கள் ஒழிப்பதற்கு ஒரு கமிஷனை யோசிப்பீங்க. இது தவறு இல்லையா?
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த வழக்கறிஞரும் மனித உரிமை செயற்பாட்டாளருமான Henri Tiphagne அவர்கள். சார்கிட்ட கேட்கிற நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக அரசுடைய சட்ட ஒழுங்கு பொறுப்பு டிஜிபியா venkatraman நியமிக்கப்பட்டிருக்காரு. இந்த நியமனம் அப்படிங்கிறது பேசு பொருளா மாறி இருக்கு. சிம்மா அகர்வாலா இருக்கட்டும், சந்தீப் ராய் ரத்தோர், ராஜீவ்குமார் இந்த மாதிரியான சீனியர்ஸ் இருக்கிறப்போ இவருடைய நியமனம்ங்கிறது பல தரப்புல வந்து அதிருப்திகளை ஏற்படுத்தியிருக்கு. நீங்களும் உச்ச நீதிமன்றத்துல நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு இவருடைய நியமனம் தொடர்பா தொடர்ந்திருக்கீங்க. என்ன காரணம்? இந்த நியமனத்துல என்ன பிரச்சனை சார்?
நியமனம் செய்யப்பட்ட நபர் சார்ந்து நான் வழக்கு தொடரவில்லை, அல்லது சீனியர் டிஜிபிஸாக இருக்கக்கூடியவர்கள், விடுபட்டிருக்கக்கூடியவர்கள் சார்பாக இந்த வழக்கு தொடரப்படவில்லை. இந்த வழக்கு உண்மையாலும் நாம் அனைவரும் ஒரு நல்ல டிஜிபியை இந்த அரசு நியமனம் பண்ண வேண்டும், நேர்மையான வழிமுறைகளை, அதாவது உச்ச நீதிமன்ற கட்டளைப்படி வழிமுறைகளை கடைபிடித்து நியமன பணிகள் போக வேண்டும் என்ற காரணத்திற்காக இந்த வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கை தொடராமல் இருந்தால் நல்லா இருந்திருக்கும், தொடரக்கூடாது என்பதுதான் எல்லாருக்கும் விருப்பமாக இருந்திருக்கும். காரணம் என்னவென்றால், இப்பொழுது நியமனம் ஒரு நபரை நியமனம் செய்திருக்கிறார். அந்த நபர் பெயர் கூட நான் கூற விரும்பவில்லை, காரணம் அது தவறாக புரிந்து கொள்ளப்படும். அந்த நபர் நியமனம் இன்சார்ஜ் DGP என்று நியமனம் செய்திருக்கிறார்கள். Acting DGP, ad hoc DGP, incharge DGP போன்றவர்களை நியமனம் செய்யக்கூடாது என்று 2019ஆம் ஆண்டு உச்ச நீதிமன்றம் கட்டளையிட்ட பிறகும் தமிழக அரசு வேண்டுமென்றே நீதிமன்றங்களுக்கு தவறான தகவல்களை கொடுத்து முறையாக DGP நியமனம் சார்ந்த வெவ்வேறு ஸ்டெப்ஸ் முறையாக எடுக்காத காரணத்தினால் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதை வருத்தத்துடன் கூற விரும்புகிறேன். பிரகாஷ் சிங் வழக்கில் தான் உச்ச நீதிமன்றம் 7 கட்டளைகளை கொடுத்தது. அதில் 6 கட்டளைகள் மாநிலம் சார்ந்த கட்டளைகள், முக்கியமான கட்டளைகள். எல்லா கட்டளைகளும் கடைபிடிக்காமல் தமிழகத்தில் இருக்கின்ற இதையை நான் இப்பொழுதே கூற விரும்புகிறேன். ஏதோ DGP சார்ந்த வழக்க கட்டளையில் மட்டும் நீங்கள் கண்டெம்ட் போயிருக்கீங்களே, மற்ற மிஞ்சி இருக்கக்கூடிய 5 கட்டளைகள் சார்ந்து நீங்கள் உச்ச நீதிமன்றம் செல்லவில்லையே என்ற கருத்து சில பேருக்கு இருக்கலாம். அது நியாயமான கருத்து. அது செய்ய வேண்டிய கூட்டு பொறுப்பு நமக்கு இருக்கு, அதை செய்வோம். உதாரணத்திற்கு மாவட்ட ரீதியாக டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் கம்ப்ளைண்ட்ஸ் அத்தாரிட்டி இருக்க வேண்டும் என்பது, மாநில ரீதியாக டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் கம்ப்ளைண்ட்ஸ் அத்தாரிட்டி இருக்க வேண்டும் என்பது அந்த உச்ச நீதிமன்ற கட்டளையில், இந்த DGP சார்ந்த நியமனம் சார்ந்த கட்டளையில் இருக்கக்கூடிய இன்னொரு கட்டளை. ஆபரேஷனல் டியூட்டியில் இருக்கக்கூடிய, உதாரணத்திற்கு காவல்துறையில் இருக்கக்கூடிய SHO, station house officer, அல்லது மாவட்ட சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அல்லது ஒரு IG போன்ற ஆபரேஷனல் டியூட்டிஸ்ல இருக்கக்கூடியவர்களுக்கும் 2 ஆண்டுகள் குறைந்தபட்ச பணிக்காலம் இருக்க வேண்டும் அவர்கள் பணி செய்கிற தளத்தில் என்பது அதே கட்டளையில் இருக்கு என்று ஞாபகப்படுத்துகிறேன். நம்ம தமிழக அரசு, இந்த அரசு வந்த பிற்பாடு எத்தனை IPS ஆஃபீஸர்ஸை 2 வருடம் அவர்கள் பணி செய்கின்ற இடத்தில் பணி செய்ய விடாமல் மாற்றியிருக்கிறார்கள் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். அந்த மாற்றத்திற்கு யார் காரணம், எப்படி நடக்குது என்பதெல்லாம் பேசும் பொருளாக இருக்கு என்பதை மட்டும் இந்த நேரத்தில் பொறுப்புடன் கூற விரும்புகிறேன். ஆனால் பட்டியல் எங்களிடம் இருக்கு. அதெல்லாம் இந்த விவாதங்கள்லாம் ஒரு பக்கம் வைத்து விடுவோம். மிஞ்சி இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கட்டளை என்னவென்றால், DGP-யாக நியமனம் செய்யப்படுபவர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு 2 ஆண்டுகள் பணிக்காலம் இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் 2 ஆண்டுகள் பணிக்காலம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர் ஒரு தலைவராக இருக்க முடியும். நான் தலைவர்னு சொல்லும்போது ஏதோ ஆண்கள் சார்ந்து பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம், தலைவியாகவும் இருக்க வேண்டும். Head of the police force என்று ஆங்கிலத்தில் கூறுவார்கள். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பொருந்தக்கூடிய ஒரு டெர்மினாலஜியா இருக்கும். அப்ப அந்த head of the police force என்று சொல்லப்படுபவர் அந்த DGP தேர்வு செய்யப்படுகின்ற ஒரு வழிமுறை இருக்கு. ஆனால் உத்தரவாதப்படுத்த வேண்டியது என்னவென்றால் 2 ஆண்டும் அவர்கள் 2 ஆண்டு பணிக்காலம் இருக்க வேண்டும். நீங்க பார்த்திருப்பீங்க, நம்மளுடைய தமிழகத்துல அந்த உச்ச நீதிமன்ற 2006ஆம் ஆண்டு பிரகாஷ் சிங் வழக்குல இருந்து ஒவ்வொரு டிஜிபிக்கும் 2 ஆண்டுகள் உத்தரவாதமாக பணிக்காலம் இருந்திருக்கு. DGP நியமனத்துல மட்டும் இந்த தீர்ப்பை மறக்காமல் கடைபிடிக்கிறார்கள். மற்ற நான் சொன்ன பார்த்தீங்களா, அதில் அவர்கள் கடைபிடிக்கவில்லை என்ற வருத்தங்கள்லாம் எம்மை போன்றவர்களுக்கும் பலருக்கும் உண்டு என்பதையும் இந்த நேரத்தில் கூற விரும்புகிறேன். ஆனால் இதுவரைக்கும் கடைபிடித்த இந்த கட்டளை நடைமுறையில் எப்படி இருக்க வேண்டும் என்றும் உச்ச நீதிமன்றம் கூறுகிறது. தன்னுடைய தீர்ப்பில் அவர்கள் கூறுவது என்னவென்றால், இதே பிரகாஷ் சிங் வழக்கில் கூறுவது என்னவென்றால், இவர்கள் டிஜிபி அந்தஸ்தில் இருக்கக்கூடியவருடைய பட்டியலை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பட்டியலை இந்த நியமனத்திற்கு அவர்களுக்கு 2 ஆண்டுகள் பணி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு என்று கருதக்கூடியவர்களை அவர்கள் யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுக்கு அனுப்ப வேண்டும். யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அதை ஆய்வு செய்து அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு கேண்டிடேட்டுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அவருடைய தகுதி, அவருடைய மெரிட் சார்ந்த விஷயங்களுக்குள் சென்று, அவர்கள் பணிக்காலம் சார்ந்த விஷயங்களுக்குள் சென்று, யார் 3 நபர்கள், 3 names in order of priority கிடையாது, 3 நபர்களை தேர்வு செய்து அந்த 3 நபர்களுடைய பெயர்களை அரசிற்கு, கன்சர்ன்ட் மாநில அரசிற்கு பரிந்துரை செய்வார்கள். அந்த பரிந்துரைக்கப்பட்ட 3 நபர்களிடமிருந்து மாநில அரசு தன்னுடைய டிஸ்கிரிஷனை பயன்படுத்தி 3இல் ஒருவரை நியமனம் செய்ய வேண்டும் என்பதுதான் உச்ச நீதிமன்றத்தினுடைய கட்டளை. அது இந்த ப்ராசஸ் செய்வதற்கு, கொண்டு செல்வதற்கு நேரம் இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக 2019ஆம் ஆண்டு மிக தெளிவாக கூறியிருக்கிற 2 விஷயங்கள். ஒன்று, இது 3 மாதத்திற்கு, குறைந்தபட்சம் 3 மாதத்திற்கு முன்பே இந்த பட்டியல் செல்ல வேண்டும் என்பது. அப்ப 31ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் பணியில் இருக்கக்கூடிய டிஜிபி ஓய்வு பெறுகிறார் என்றால், பணியில் இருக்கக்கூடிய டிஜிபிக்கு குறைந்தபட்சம் ஒரு பொறுப்பு என்னவென்றால், தன்னுடைய இடத்தில் வரக்கூடிய நபர் சார்ந்த பணிகளை உரிய நேரத்தில் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்ற காரணத்திற்காக அவர் அந்த பணியை பட்டியல் சென்று விட்டதா என்று அவர் கவனம் செலுத்தியிருக்க வேண்டும் என்பதை பொறுப்புடன் கூற விரும்புகிறேன். மதிப்பிற்குரிய ஜாங்கிட் அவர்கள் அதை முறையாக செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டை நான் அவரிடம் வைக்க விரும்புகிறேன். அவர் ஓய்வு பெற்று விட்டார். ஓய்வு பெறும்பொழுது தன்னலன் மட்டும் அவர்கள் கருதக்கூடாது. இது போன்ற உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு துறை சார்ந்த என்ன பற்று இருக்கு, என்ன பொறுப்பு இருக்கு, என்ன கவனம் செலுத்தி இருக்கார்கள் என்று தமிழக மக்கள் கேள்வி கேட்க ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். அப்ப அது ஜூன் மாதத்திற்கு முன்பு போயிருந்தால் அந்த 3 மாதம் கெடுவுக்கு முன்னாடி யூபிஎஸ்சிக்கு போயிருக்கும். யூபிஎஸ்சி தாங்கள் அதில் கவனம் செலுத்த வேண்டிய காலத்தை எடுத்துக்கொண்டு அந்த பரிந்துரைக்கப்பட்ட அந்த 3 நபர்களை அவருடைய பட்டியலை இவங்க அனுப்பியிருப்பார்கள். அவருடைய பட்டியலை இங்கே முறையாக பரிசீலனை செய்து 31ஆம் தேதிக்கு முன்பு ஒரு தேர்வு செய்யப்பட்ட ஒரு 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 முழு நேர 2 ஆண்டுகளுக்கான குறைந்தபட்ச பணி செய்கின்ற ஒரு டிஜிபி அவர்கள் தேர்வு செய்திருப்பார்கள்.
அதை தமிழக அரசு செய்யவில்லை என்றுதான் நான் குற்றம் சாட்டுகிறேன். அதுதான் வருத்தத்துடன் குற்றம் சாட்டுகிறேன். இதேதோ எப்பொழுதும் காவல்துறையை கேள்வி கேட்க வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது. காவல்துறை சரியான தலைமையின் கீழ் பணி செய்தால்தான் அது சரியான காவல்துறையாக, ஜனநாயக ரீதியாக செயல்படுகின்ற காவல்துறையாக, அரசின் கைக்கூலியாக கருதப்படாமல் இண்டிபெண்டாக இருக்கக்கூடிய ஒரு லீடர்ஷிப்ல, ஒரு ஹெட் ஆஃப் போலீஸ் போஸ்ட்ல பணி செய்கின்ற ஒரு காவல்துறையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் இதை குறிப்பிடுகிறோம். கண்டிப்பாக நல்ல அதிகாரி வர வேண்டும் என்பது நம்ம எல்லாருக்கும் எதிர்பார்ப்புகள் இருக்கு. அது யார் என்பது அவர்கள் முடிவு பண்ண வேண்டும், இது அவர்களுடைய பொறுப்பு. ஆனால் ப்ராசஸ், வழிமுறையை, வெவ்வேறு ஸ்டெப்ஸை அவர்கள் முறையாக கொண்டு சென்றிருக்கிறார்களா என்று பார்க்கும்பொழுது அவர்கள் செய்யவில்லை என்ற காரணத்தினால் நாம் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ரெண்டு நல்ல நபர்கள் பொதுநல வழக்குகளை தொடர்கிறார்கள். இந்த நேரத்தில் பொறுப்புடன் நீதிமன்றம் அவர்கள் எழுப்பிய அந்த வழக்குகளை இன்னும் ஆழமாக நடத்தியிருக்கலாமே. இந்த வழக்கு நான் நீதிமன்றத்தில், உச்ச நீதிமன்றத்தில் போடுவதை உயர் நீதிமன்றம் தடுக்க இருக்கலாமே என்ற ஒரு ஆவா என்னிடம் இருக்கு. முதலில் அந்த வழக்குகளை போட்டவர்களை பாராட்ட விரும்புகிறேன். எப்பொழுதும் பொதுநல வழக்குகள் போடும்பொழுது இப்பொழுது பப்ளிசிட்டி சார்ந்த வழக்குகள் அப்படின்ற ஒரு பார்வை போகுது தவிர அது உண்மையான பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் என்ற அந்த பார்வை குறைந்து கொண்டே இருக்கு நீதிமன்றத்தில் என்று கூற விரும்புகிறேன். ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனை ஒருவர் போடுகிறார் என்றால் அது போடுகின்ற பொருள் என்ன, அது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் இருக்கா என்று பார்த்து தாமோதரன் என்பவர் சென்னை உயர் நீதிமன்றத்தில் மாநிலத்தை உயர் நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அவர்கள் முன் இந்த வழக்கை ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி எடுத்து இருக்கிறார். அங்கு அந்த வழக்கு டிஸ்மிஸ் ஆகுது. அரசு என்ன கூறுகிறது? நாங்கள் நடவடிக்கையெல்லாம் உரிய நேரத்தில் எடுத்து விட்டோம், இவர் வேகமாக வந்துட்டாரு, 31ஆம் தேதி தான் ரிட்டையர்மெண்ட்டு, அதுக்குள்ள வந்துட்டார் அப்படின்னு. அதுக்குள்ள வர்றதுக்கு காரணம் நீங்க அதுக்குள்ள பணிகள் செய்ய வேண்டிய காலம் இருந்தது, டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. மதுரையில் இன்னொரு நபர் யாசர் அராஃபத் என்பவர் ராமநாதபுரத்தை சார்ந்தவர், பொதுநல வழக்கை தொடர்கிறார். 14ஆம் தேதி 10 நாட்களுக்கு பிறகு மதுரையில் விசாரித்த நீதிபதியிடமும் அரசு என்ன கூறுகிறது? நாங்கள் நடவடிக்கையெல்லாம் உரிய நடவடிக்கைகள் பிரகாஷ் சிங் வழக்கில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளும் நாங்கள் எடுத்து விட்டோம் என்று நீதிமன்றத்தை அவர்கள் தவறான தகவல் கொடுத்து அந்த வழக்கையும் தள்ளி போடுவதற்கு அதை டிஸ்மிஸ் செய்து உங்களுக்கு இந்த ப்ராசஸ் ஃபாலோ பண்ணலேனா வாங்க அப்படின்னு மதுரை உயர் நீதிமன்றத்தில் சொல்லி முடித்து விட்டார்கள். இந்த இரண்டு நீதிமன்றங்களும் என்ன செய்திருக்கலாம்? இந்த இரண்டு நீதிமன்றங்களும் இல்லது முதல்ல வந்த நீதிமன்றம் வேற ஒன்றும் இல்லை, வழக்கை அட்மிஷன் எடுத்து நாளைக்கு காலையில சீஃப் செக்ரட்டரி அந்த DGP சார்ந்த பரிந்துரைகள் என்னைக்கு சென்றது என்பதை எங்களுக்கு என்னுடைய கவனத்திற்கு நீங்கள் கொண்டு செல்லுங்கள், கொண்டு வாருங்கள் என்று ஏஏஜியிட கேட்டிருந்தாங்கன்னா அடுத்த நாளே அது உண்மையான போச்சா போகலையா, எந்த தேதியில போச்சுன்றது வந்து நீதிமன்றத்துக்கு தெரிந்திருக்கும். பொதுமக்களுக்கு தெரியணுன்ற காரணத்துக்காக கேட்கல, நீதிமன்றத்துக்கு தெரிஞ்சிருக்கும். நீதிமன்றம் அந்த நேரத்தில் அவர்கள் கொடுக்க வேண்டிய கட்டளையை உடனடியாக கொடுத்திருப்பார்கள். அது வசதியாக இருந்திருக்கும். இது 4ஆம் தேதியை செய்திருந்தால் 31ஆம் தேதி செய்திருக்கக்கூடிய விஷயம் வெளியே வந்திருக்காது. 16ஆம் தேதியே இரண்டாவது வாய்ப்பு கிடைத்தது மதுரை உயர் நீதிமன்றத்தில். அந்த வாய்ப்பு மதுரை உயர் நீதிமன்றம் விட்டுவிட்டது என்ற வருத்தம் எங்களுக்கு இருக்கு. பொதுநல வழக்குகள் போடும்போது பொதுநல வழக்கு போடுபவர்களை பற்றி தான் யோசிக்கின்றார்கள் தவிர பொதுநல வழக்குகள் போட்டிருக்கக்கூடிய சரத்து நீதிமன்றத்தினுடைய கரங்களை பலப்படுத்துவதற்காக போட்டிருக்கிறோம் என்ப அந்த பார்வை நீதிமன்றத்தில் நீதிபதிகளுக்கு குறைந்து கொண்டே இருக்கு என்ற அந்த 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 விமர்சனத்தை பொறுப்புடன் இந்த நேரத்தில் நான் கூற விரும்புகிறேன். பொதுநல வழக்குடன் வருபவர்களை ஒரு கருவியாக பயன்படுத்தி கொண்டு நீதிமன்றம் இன்னும் அதிகமாக செயல்படுவதற்கு இந்த பொதுநல வழக்குகளை பயன்படுத்தி கொண்டால் இன்னும் ஆழமான தீர்ப்புகள், வேகமான நீதியை மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கின்ற நீதிமன்றங்களாக இந்த நீதிமன்றங்கள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். சமீபத்தில் நாம் பார்த்தோம், அஜித் குமார் வழக்கில் நீதிமன்றம் வேகமாக செயல்பட்டதினால் நீதிமன்றம் தன்னுடைய டிஸ்கிரிஷனை நல்ல பயன்படுத்தி, விவேகத்துடன் பயன்படுத்தி, தன்னுடைய விஸ்டத்தை முழுமையாக அந்த இரண்டு நீதிபதிகளும் போட்டு அதன் விளைவாக இதுவரை நியமனம் செய்யப்படாத ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு நீதிபதியை தற்காலிக ஒரு என்கொயரியை நீங்கள் செய்து சாட்சியங்களை பாதுகாப்பதற்கும் சாட்சிகளை பாதுகாப்பதற்கும் பெறுவதற்கும் ஒரு வார காலகட்டத்திற்குள் அது செய்து நாம் எதிர்பார்த்து பார்க்காத ஒரு விஷயத்தை இந்த நீதிமன்றம் செய்தது. ஒரு மாதத்திற்குள் அந்த குடும்பத்திற்கு 25 லட்சம் ரூபாய் நஷ்டஈடு கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய சரித்திரத்தில் அது ஏற்பட்டதே கிடையாது. இதுதான் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன். நீதிமன்றம் வந்து அந்த வழக்கை கருவியாக பயன்படுத்தி செயல்படுவது. இங்க ரெண்டு வாய்ப்பையும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றம் விட்டு விட்டது என்ற காரணத்தினால்தான் வேற வழி இல்லாமல் இப்போ அவங்க போட்டிருக்கக்கூடிய நியமனம் என்பது இன்சார்ஜ் என்ற புது வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். இந்த வார்த்தை ஜாலங்கள் இருக்கலாம் தவிர அது DGP கிடையாது. அது தவறு. அந்த தவறு வந்து நீதிமன்ற அவமதிப்பு, உச்ச நீதிமன்றத்தினுடைய ஆணை அவமதிப்பு. அதனாலதான் உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கை தொடர்ந்தது.
இன்னொரு கேள்வி சார், நீங்க சொன்ன அதே வார்த்தை தான். இப்போ அவங்க வந்து நாங்க பொறுப்பு டிஜிபி தான் போட்டிருக்கோம், டிஜிபியா நாங்க வந்து நிரந்தரமா வந்து நியமிக்கலையே அப்படிங்கிற ஒரு வாதத்தை அவங்களால முன்வைக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும், இது முதல் முறை கிடையாது. ஆந்திர பிரதேஷா இருக்கட்டும், உத்தரப்பிரதேஷ், பஞ்சாப் மாதிரியான மாநிலங்கள்ல இந்த மாதிரியான நடைமுறை இதுக்கு முன்னாடியே இருந்திருக்கு. அப்பனா முதல் முறை இந்த நீதிமன்ற அவமதிப்பு தமிழ்நாட்டுல மட்டும்தான் அதை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற இந்த மாதிரியான வாதத்தை அவங்க வைக்க முடியுமா? இதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதா சார்?
இது போன்ற தவறுகள் மற்ற மாநிலங்களில் முன்னே நடந்ததா என்றால் நடக்கும். அரசியல்வாதிகள் எப்பொழுதும் அரசியல்வாதிகளாக இருப்பார்கள்.
அந்த அரசியல்வாதிகள் சில நபர்களை கொண்டு வருவதற்காக பட்டியலை முறையான நேரத்தில் கொடுக்க மாட்டார்கள். இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சது. தமிழகத்தில் நடக்க இப்போதான் நடந்திருக்கு, முன்னாடி மற்ற மாநிலங்கள் நடக்கலையான்றது வந்து தமிழக அரசு ஒரு வாதமாக வைக்க முடியாது. மற்ற மாநிலங்களை விட முன்னேறி செல்லுகின்ற மாநிலம் என்று நாம் நம்மை கருதி கொண்டிருக்கும் போது, அரசியல் ரீதியாக கருதி பேசி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அதில் பொய்கள் இருக்கு நான் சொல்ல வரலை. சொல்லும்போது மற்ற மாநிலங்கள் செய்வதை நான் செய்கிறேன் என்று கூறுவது வந்து ஒரு சரியான வாதமாக இருக்காது. அது போன்ற வாதம் தமிழக அரசு வைக்காது என்பது என்னுடைய நம்பிக்கை. ஆனால் உச்ச நீதிமன்றம் என்ன கூறியிருக்கின்றால், இது அரசியல்வாதிகள் சொல்லுவார்கள் என்ற காரணத்தால் 2019ஆம் ஆண்டு அவருடைய தீர்ப்பில் கூறுகிறார்.
பொறுப்பு DGP தான் சொன்னாங்கன்னா சார்,
ஆங்கிலத்தில் வாசிக்கிறேன். None of the states shall ever conceive, அவர்கள் கனவுல கூட யோசிக்க முடியாது, of the idea of appointing any person on the post of DGP on acting basis, for there is no concept of acting DGP. Acting DGP, incharge DGP, ad hoc DGP என்ற ஒரு கான்செப்டே கிடையாது. DGP தான் இருக்கு. Head of the police force என்ற ஒரு ஆள் தான் அவங்க நியமனம் யோசித்திருக்கார்கள். இதுக்கு நான் ஆக்டரா ஒரு ஆளை போடுறேன், அப்புறம் இன்சார்ஜா ஒரு ஆள் போடுறேன், அப்புறம் அட்டாக்கா ஒரு ஆள் போடுறேன்னு சொல்லிக்கிட்டு உங்களுக்கு தேவையான காலத்தை பெற்றுக்கொள்வதற்காக சில மாநிலங்களில் செய்கிறார்கள். அது தவறு, அப்படி செய்யக்கூடாது. அதனாலதான் நீங்க 3 மாசத்துக்கு முன்னாடி அந்த ப்ராசஸ் ஆரம்பிக்கணும்ன்ற. இப்ப உண்மையான தமிழக அரசு பதில் சொல்ல வேண்டும் என்றால் இது பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். சீஃப் செக்ரட்டரிட்ட கேட்டுட்டு பகிரங்கமாக அனௌன்ஸ் பண்ணிட்டோம், நாங்க 3 மாசத்துக்கு முன்னாடி யூபிஎஸ்சிக்கு பட்டியலை அனுப்பிவிட்டோம் என்று கூற சொல்லுங்க. தவறு, அப்படி பண்ணவில்லை. அதுதான் நான் சொல்றேன், நீதிமன்றம் இதை தன் கையில் எடுத்துக்கொண்டிருந்தார்கள் என்றால் இதை சரி செய்திருக்கலாமே அப்படின்றது வருத்தம் எங்களுக்கு இருக்கு. அதனாலதான் அவமதிப்பு வழக்காக போட்டிருக்கிறோம் தவிர வேற உச்ச நீதிமன்றத்தில் வேற எந்த காரணத்திற்காக அவமதிப்பு கோர்ட் நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக போட்டிருக்கிறோம்.
இதுக்கு முன்னாடியே வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயே இதுக்கு மாதிரி பொறுப்பு DGP வந்து இருந்திருந்தாங்க, ராமானுஜம் ராஜேந்திரன் மாதிரியான ஆட்கள்லாம் இருந்திருந்தாங்கன்னு இந்த மாதிரியான இதுக்கு முன்னாடி நடந்த சில எடுத்துக்காட்டுகள் எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க.
அதாவது தவறுகள் நடந்திருக்கலாம். நான் ஒவ்வொரு டிஜிபியுடைய நியமனத்தையும் முன்னாடி வைத்துக் கொண்டு அவருடைய பதவி காலத்தில் கடைசி நாளில் நியமனம் செய்த பெயர்கள், அதான் நான் பெயர்களுக்குள்ளார போகாம இருக்கிறதுக்கு காரணம் ஏதோ ஆட்சியோட கனெக்ட் பண்ணிடுவாங்கன்ற பயத்துல நான் அந்த தயக்கத்துல நான் சொல்லாம இருக்கிறேன்.
ம். ம், ம்.
நம்மளுக்கு இண்டிவிஜுவல்ஸை பத்தி பார்க்கல, சிஸ்டம் தான் பார்க்கிறோம்.
ம். ம்.
அதனாலதான் பட்டியலில் இருக்கக்கூடியவர்கள் பெயர்கள் கூட நான் அந்த நேரத்தில் சொல்லாமல் இருப்பது தவறான கருத்துக்களை உண்டாக்கி விடுமோ, அவர்களுக்காக இவர் பேசுகிறார் என்றெல்லாம் நம்ம ஊர்ல கதைகளை கட்டி விடுவதற்கு பல பேர் இருக்காங்க.
ம். ம்.
ஒரு நபர் ஒரு வழக்கு போடுறாருன்னா அவர் எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவர்னு பார்ப்பாங்க, அப்ப அந்த கட்சியின் சார்பாக போடுறாருன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. அதை தாண்டி நிற்கக்கூடியவர்கள் தான் எங்களை போன்றவர்கள் என்பதை இந்த நேரத்தில் கூறி, தவறுகள் நடந்திருக்கலாம், தாமதங்கள் இருந்திருக்கலாம், இந்த முறை அந்த தாமதம் இருக்கக்கூடாது என்ற காரணத்தினால் கண்காணித்து ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி நீதிமன்றத்தை நாடுகிறார்கள், 14ஆம் தேதி நாடுகிறார்கள்.
ம்.
2 நீதிமன்றத்திலும் இந்த ப்ரொபோசல் போயிடுச்சு, நாங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னு தமிழக அரசு சொல்லி இப்போ அதை செய்யாமல் இருந்தார்கள் என்றால் அது தவறு.
ம்.
மாண்புமிகு முதலமைச்சர் இல்லாத நேரத்தில் துணை முதலமைச்சர் தைரியமாக வெளியே வந்து நாங்கள் அனுப்பிவிட்டோம் என்றால் அதை சொல்லுங்கள், நாங்கள் அனுப்பிவிட்டோம், நாங்கள் இத்தனாம் தேதி அந்த பரிந்துரையை யூபிஎஸ்சிக்கு அனுப்பிவிட்டோம் என்று கூறுங்கள். ஏன் அதை கூற தயார் நிலையில் இல்லை? எல்லா கட்சி தலைவர்களும் இதை பற்றி பேசும் பொருளாக எடுத்துக்கொண்டார்கள். நல்லது, ரொம்ப நல்லது, பொறுப்புடன் செய்கிறார்கள். ஆனால் இதை வெறும் அரசியலாக பார்க்காதீர்கள். இது வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் போலீசிங் இந்த கண்ட்ரி, இந்த ஸ்டேட். அந்த போலீஸ் சப்ஜெக்ட் மாநில அரசிட்ட இருக்கும்போது அந்த பொருள் இருக்கக்கூடிய பொருளை பாதுகாக்க வேண்டியது இருக்கு. எடுகேஷன் போயிருச்சு, எங்கிட்ட திருப்பி கொடுங்கன்னு கேட்கிறோம். அது போயிருச்சு, எங்கிட்ட கொடுங்கன்னு கேட்கிறோம். இது போயிருச்சு, அதாவது இந்த துறை எங்கிட்ட திருப்பி கொடுங்கன்னு கேட்கிறோம். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய காவல்துறையை பொறுப்புடன் கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. அதை நீங்கள் செய்யவில்லை என்ற காரணத்தினால்தான் வழக்கை தொடர வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும்.
இல்ல சார், இப்போ 2 நீதிமன்றங்கள்லயுமே வந்து நாங்க ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணியிருக்கோம், பண்ணிட்டு தானே இருக்கோம், நீங்க எப்படி முன்னாடியே இதுக்கு வந்தீங்க அப்படிங்கிற கேள்விகள் முன்வைக்கப்பட்டது அரசு தரப்புலன்னு சொல்றீங்க. இப்போ நியமனத்துக்கு பிறகாக அது எதுவும் செய்யப்படல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நமக்கு தெரிய வருது. அப்போ அவங்க முன்னாடியே சொன்னது பொய்யா? அப்படி இருக்கக்கூடிய அப்படி அதுவும் ஆமா பொய் தான் சொல்லியிருக்காங்கன்னா தேர்தல் வருது, அதுக்கான சில நியமனங்களா இது பார்க்கப்படுதுன்னு அரசியல் வட்டாரத்துல பேசப்படுது. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
தப்பா நினைச்சாதீங்க.
ம்.
ஐபிசியில வந்து நான் அரசியல் வட்டாரங்களில் பேசுகின்ற விஷயங்களுக்குள் போக விரும்பவில்லை.
ம்.
விமர்சனம் சரியாக இருந்தால் அந்த விமர்சனம் எடுத்துக்கொள்வோம்.
ம்.
ஏன்னா இது வெறும் அரசியல் சார்ந்த ஒரு விஷயமாக பேசுவது குறைத்து சுருக்கி விடக்கூடாது. இது வந்து ஒரு standards of appointment of DGP.
ம்.
அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் எப்போ மீறுகிறதோ பலவிதமான மீறல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளாக இருக்கு.
ம்.
நம்ம எல்லாரும் சொல்றோம், ஒரு பொறுப்புல யாரோ இருக்காங்கன்னா அந்த பொறுப்புல ஓய்வு பெறும்போது கொஞ்ச காலமாவது அவங்க அந்த பொறுப்புல இருந்து ரிட்டையர்ட் லைஃப் அனுபவித்த பிறகு அவருக்கு மறுபொறுப்பு கொடுக்க வேண்டுமான்ற பார்க்கலாம்.
ம்.
இப்ப நடந்தது என்ன? ஒரு குறிப்பிட்ட நபர் அவர் ஓய்வு பெறுகிறார். அவர் குடும்பத்தோட கொஞ்ச நாள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். குடும்பத்தை பத்தி யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் என்ன, வாழ்க்கை ஃபுல்லா குடும்பத்தை பத்தி தான் யோசித்தாரு, அதனால ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் பொது வேலை அழைக்கிறீங்களா? எதுக்கு இந்த ஃபயர் சர்வீஸ் கமிஷனுடைய அப்பாயின்மெண்ட் அவர் ரிட்டையர்மெண்ட் அன்னைக்கு, ரிட்டையர்மெண்ட்டுக்கு முந்தைய நாளே நீங்க கொடுக்குறீங்க? இது ஒரு தவறான ஒரு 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 விவாதம் ஏற்படும் என்று சொல்லவில்லை, ஒரு தவறான பிரின்சிபல் இல்லையா? அப்ப எல்லா ரிட்டையர்ட் ஆபீசர்ஸுக்கும் பிஃபோர் ரிட்டையர்மெண்ட், இந்த நீதிபதிகளை பத்தி நம்ம சொல்லுவோம், நீதிபதிகள் ஓய்வு பெற்ற மறுநாளே அடுத்த ஒரு போஸ்டிங் அவர்களுக்கு கொடுப்பார் என்று எதிர்பார்த்து அவர்கள் தீர்ப்பு கொடுப்பார்கள். ஆனால் நல்ல நீதிபதிகள் என்ன சொல்லுவாங்க, நான் ரிட்டையர் ஆனா எனக்கு எந்த போஸ்டிங்கும் கொஞ்ச நாளைக்கு கொடுக்காதீர்கள் என்று சொல்லுவாங்க.
ம்.
சொல்லி அதை கடைபிடித்து கொண்டிருக்கக்கூடிய பல நீதிபதிகள் இருக்காங்க. அவர்களை நாம் இந்த நேரத்தில் மதிப்புடன் மரியாதையுடன் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரி ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் இருக்காங்க, நான் ரிட்டையர் ஆன உடனே எனக்கு எந்த போஸ்டும் கொடுக்காதீங்க, வேற என்னுடைய சேவை தேவை என்றால் நான் தனியாக கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நீங்க அந்த பொசிஷனை கொடுங்க, நான் கவனம் செலுத்த விரும்புகிறேன் என்று சொல்பவர்கள் இருக்காங்க.
ம்.
இங்க என்ன பண்றீங்க? இந்த அசிங்கத்தை பப்ளிக்கா செய்றீங்களா?
காவல்துறை என்னுடைய துறைன்னு காட்டுறதுக்காக ஒரு ஆளை வந்து நான் தவறாக இந்த வார்த்தையை பயன்படுத்துறேன்னு நினைக்காதீங்க. ஒரு ஸ்டெப்னி மாதிரி இருந்து கொண்டு போய் நான் ஆக்டிங் டிஜிபியா போட்டுக்கொண்டு ஏற்கனவே இருக்கக்கூடிய டிஜிபிக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்து என்னன்னு கேட்டால் ஃபயர் சர்வீஸ் கமிஷன் சொல்லி, இப்போ ஃபயர் சர்வீஸ் கமிஷனை யோசிப்பீங்க, நாளைக்கு நாய்கள் ஒழிப்பதற்கு ஒரு கமிஷனை யோசிப்பீங்க. இது தவறு இல்லையா? இந்த மாதிரி போக்கு ஒரு கவர்னன்ஸ்ல வந்து it's not responsible reflection of governance. அதுதான் நான் கூற விரும்புகிறேன். இது வந்து நீதிமன்றத்துக்கு மட்டும் பொறுப்பல்ல. இந்த மாதிரி உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐஆர்எஸ் அதிகாரிகள், இவர்களுக்கு எல்லாருக்கும் ஓய்வு பெற்றவுடன் ஒரு பதவியை அதே நாளில் நீங்கள் கொடுக்கிறீர்கள் என்றால் அதில் கண்டிப்பாக அரசியல் சாயம் இருக்கு என்றுதான் பேசுவார்கள். அதுதான் சரி, அப்படி பேசுவதுதான் சரி. இதுக்கு மாறுபட்ட செயல்பாடுகள் பொறுப்பில் இருக்கக்கூடிய, ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று எல்லா ஆட்சியாளர்கிட்டும் நம்ம கேட்டுக்கொள்கிறோம்.
நிச்சயமா சார். தீர்ப்பு இந்த நீங்க தொடர்ந்த வழக்குக்கு என்ன மாதிரியான தீர்ப்பு வருது, முறையா யூபிஎஸ்சிக்கு போய் அந்த நியமனம் வரணும் அப்படிங்கிறத எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்கள் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
கோயம்புத்தூர் கார்பரேஷன் லிமிட்ல இருந்து 2 கிலோமீட்டர்ல லேண்ட் 8 லேக்ஸ்க்கு. ஸ்ரீ baby properties, Coimbatore.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.